இறை இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தந்தையாம் கடவுளின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் நட்புறவும் தூய ஆவியானவரின் துணையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று வாழ்த்துகிறேன். இந்த மூவர் கடவுளின் அன்பு, அமைதி, பொறுமை உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் தங்க ஆசீர்வதிக்க வாழ்த்துகிறேன். இதை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய பிரசன்னத்தால, ஜீவ தண்ணீர்னால நீங்க நிரம்பணும், நீங்க ஆசீர்வதிக்கப்படணும் என்று வாழ்த்துகிறேன். வாங்க பார்ப்போம், ஜீவ ஜீவ தண்ணீராகிய நதியை பற்றி பார்ப்போம். வாங்க. ஜீவ தண்ணீராகிய நதி கடவுளிடமிருந்து புறப்பட்டு வருகிற ஆறு ஒன்று உண்டு. அது செல்லுகிற இடமெல்லாம் வாழ்வை கொண்டு வரும். அந்த ஆற்றிலே ஏராளமான தண்ணீர் உண்டு. அந்த ஆறு தூய ஆவியானவர். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தை நாம் பார்க்கையிலே, இந்த ஆறு பாயுமிடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். அந்த ஆறு நமக்கு புத்துணர்வு ஊட்டும். அந்த ஆறு நம்மை தூய்மையாக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் நமக்கு கூறுகிறது. அவருடைய உள்ளத்திலிருந்து, யாருடைய உள்ளத்திலிருந்து? இயேசுவின் உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் என்றார். தம்மிடம் நம்பிக்கை கொண்டிருப்போர் பெறப்போகும் தூய ஆவியை குறித்தே அவர் இவ்வாறு சொன்னார். தூய ஆவி அவர்களுக்கு அருளப்படவில்லை. அதற்கு முன்னாடி தூய ஆவியை பற்றி சீடர்களிடம் கூறுகின்றார். இந்த ஆறு, இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகின்றது என்றால், பரிசுத்த ஆவி என்ற தண்ணீர் ஆண்டவருடைய உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீராக வருகின்றது என்பதை பார்க்கின்றோம். இப்பொழுது எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் பார்க்கின்ற வேளையிலே, தண்ணீர் கோவிலில் மற்றும் பீடத்தின் தெற்கு பகுதியிலிருந்து வந்தது. அப்ப அது புனித தண்ணீர். அந்த தண்ணீர் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்பொழுது ஆண்டவர் கையில் ஓர் அளவுகோலை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கி சென்று ஆயிரம் முழம் அளந்தார். பின்னர் எசேக்கியேலுடைய கணுக்கால் அளவு ஆழம் அத்தே அத்தண்ணீர் வழியாக எசேக்கியேலை ஆண்டவர் அழைத்து சென்றார். மீண்டும் ஆண்டவர் எசேக்கியேலை இன்னும் ஆழத்திலே அளந்து செல் கூட்டு சென்றார். அது ஆயிரம் முழம் அளந்த பொழுது ஆயிரம் முழம், அது முழங்கால் அளவு தண்ணீராக அழைத்து சென்றார். மேலும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவு தண்ணீரில் என்னை நடத்தி சென்றார். அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்தார். ஆனால் அப்போது அது ஆறாக ஓடியது. எனவே என்னால் அதை கடக்க முடியவில்லை. ஏனெனில் தண்ணீர் உயர்ந்து நீந்தி போகும் அளவுக்கு ஆழமுடையதாய் இருந்தது. நடக்க முடியாத ஆறாய் ஓடியது. அவர் என்னிடம், மானிடா, இதை பார்த்தாயா என்றார். பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்து சென்றார். நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன். பல வகையான பழமரங்கள் அவற்றின் இருமருங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றின் கனிகள் குறையா. ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலையாகவும் மருந்தாகவும் பயன்படுகின்றன. கனிகள் இருமர ஆறு பரிசுத்தாவியானவர். அந்த ஆற்றின் இரு மரங்களில் மரங்கள் இரு இரு சைடில் நிற்கின்ற கனிகள் ஆவியானவர் கொடுக்கின்ற கனிகள். அது நமக்கு தருகின்றார். அன்பு, பரலோக அன்பு, அமைதி, பொறுமை, மகிழ்ச்சி, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்ற கனிகளை ஆண்டவர் தருகின்றார். இது எசேக்கியேலுக்கு அவர் காட்சியாக கொடுக்கப்பட்டது. இன்று நமக்கு ஆண்டவர் தருகின்றார். எசேக்கியேல் திருவெளிப்பாடு ஒன் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் கூறுகிறது, பின்பு அந்த வானதூதர் வாழ்வளிக்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றை எனக்கு காட்டினார். அது பளிங்கு போல் ஒளிர்ந்தது. அது கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருந்த அரியணையிலிருந்து புறப்பட்டு நகரின் தெரு நடுவே பாய்ந்தோடியது. ஆற்றின் இரு மரங்கும் வாழ்வு தரும் மரம் இருந்தது. மாதத்திற்கு ஒரு முறையாக அது ஆண்டுதோறும் பன்னிரு முறை கனிகள் தரும். அதன் இலைகள் மக்களினங்களை குணப்படுத்தக்கூடியவை.
இந்த வாழ்வளிக்கும் ஆற்றிலிருந்து பருக நாம் அழைக்கப்படுகிறோம். நீங்களும் நானும் இந்த வாழ்வளிக்கும் ஆற்றிலிருந்து பரிசுத்தாவியை தாகத்தோடு பருகணும். தாகமாய் இருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைக்கு வாருங்கள் என்று ஆண்டவர் கூப்பிடுகின்றார். நம்பிக்கை கொள்வோர் உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் என்று ஆண்டவர் அந்த தண்ணீரை குடிப்பதற்காக, அந்த தண்ணீரில் மூழ்குவதற்காக, அந்த தண்ணீரில் மிதப்பதற்காக உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசு வாழ்வளிக்கும் ஆறு என்று கூறாமல் வாழ்வளிக்கும் ஆறுகள் என்று கூறுகின்றார். பாருங்க, இந்த பரிசுத்தாவி என்ற ஆறு குண குணத்தை கொண்டு வருகிறது. அந் அத்தகைய ஆறு ஒன்று உண்டு. தூய்மையை கொண்டு வருகிற ஆறு ஒன்று உண்டு. விடுதலை கொண்டு வருகிற ஆறு ஒன்று உண்டு. செழிப்பை கொண்டு வருகிற ஆறு ஒன்று உண்டு. வெளிப்பாடுகளை கொண்டு வருகின்ற ஆறு ஒன்று உண்டு. எல்லாமே பரிசுத்தாவியை குறிக்கின்றது. எனவே தாகமாய் இருப்போர் என்னிடம் வரட்டும், விருப்பம் உள்ளோர் வாழ்வு தன் வாழ்வு தரும் தண்ணீரை இலவசமாக இலவசமாக குடிக்க கூறு அழைக்கின்றார். தாகம் தேவை நமக்கு. இந்த பரிசுத்த ஆவி என்ற தண்ணீரை குடிக்கின்ற வேளையில, பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்கின்ற வேளையில, இன்னும் இன்னும் கிட்டி சேருகின்ற வேளையில ஞானத்தை நமக்கு குணப்படுத்தும் வல்லமை தருகின்றார். தூய்மையா இருக்கக்கூடிய ஆற்றலை தருகின்றார். பிறருடைய ஜெபித்து பிறருக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய வல்லமை தருகின்றார். நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை பரலோகப்புல வாழ்க்கையில செழிப்பு தருகின்றார். அது மட்டுமல்ல, நடக்க போறது இன்னும் நடப்பது எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை தருகின்றார். அதனாலதான் யோவான் ஆண்ட இயேசு ஆண்டவரை பற்றி நற்செய்தி அறிவித்த போது அதன் தண்டனையாக பத்மத்தீவுல சிறையில வைத்திருந்த போது ஆண்டவர் வெளிப்பாடுகளை கொடுத்தார். அவரை பரலோகத்துக்கு ஒருவர் சேரக்கூடாத இது இடத்துல அழைத்து சென்று வெளிப்பாடுகளை கொடுத்த தெய்வம் உங்களையும் என்னையும் அழைத்து செல்வார். ஆனா நாம் தாகமா இருக்கணும், தயாராக இருக்கணும். அவருடைய விருப்பத்தின்படி நடக்க அழைக்கின்றார். ஜீவ தண்ணீராகிய தூய ஆவியார் ஒரு கொடை. தாகமாயிருப்பவர்களுக்கு அது அளவில்லா அளவில்லாமல் இலவசமாக கொடுக்கின்றார். அந்த ஆற்றிலே மூழ்குங்கள், பரிசுத்தாவி என்ற ஆற்றிலே மூழ்குங்கள், நீங்கள் அமைதியை காண்பீர்கள். அந்த ஆற்றிலே மூழ்குங்கள், கடவுளின் அன்பை காண்பீர்கள். அந்த ஜீவ தண்ணீர் என்ற அந்த ஆற்றிலே மூழ்குங்கள், தூய்மையை காண்பீர்கள். ஜீவ தண்ணீர் என்ற அந்த ஆற்றிலே மூழ்குங்கள், வெளிப்பாடுகளை காண்பீர்கள். வனாந்தரத்தின் பாதையிலே நடக்கும்போது முறுமுறுக்காதீங்க. அதுவே கடவுள் வாக்களிக்கிற தண்ணீர் புறப்படும் இடம்.
எந்த இடம் உங்களுக்கு கவலை கொண்டு வருகின்றதோ, சோதனை கொண்டு வருகின்றதோ, துக்கத்தை கொண்டு வருகின்றதோ முணுமுணுக்காதீங்க. பால நிலத்தில் நீரூற்றுகள் பீரிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும். எனவே பாலைவனமாக இருக்கின்ற வாழ்க்கை நம்முடைய சோதனை காலம். அதிலே நம்ம சோதனை காலத்தை வெற்றி அடையும் போது அங்குதான் ஆறு புறப்படுகின்றது, அங்கேதான் பரிசுத்தாவிட வல்லமை நமக்கு கிடைக்கின்றது. கனல் கக்கும் மணல் பரப்பு நீர்த்தடா தடாகமாகும், தாகமுற்று தா தரை நீரூற்றுகளாக நிறைந்திருக்கும் என்று ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் நமக்கு நிறைவு நினைவூட்டுகிறது. மக்களுக்கு இந்த ஜீவ தண்ணீரை கடத்தி செல்லும் தளிர்களாக கடவுள் உங்களை உருவாக்குவார். உங்கள் வாழ்வை, இல்லத்தை, பங்குதளத்தை இந்த வாழ்வு தரும் நீரை மற்றவர்களுக்கு கடத்தும் கருவிகளாக உருவாக்குங்கள். கடவுளோடு நேரம் செலவழிக்க உங்கள் நேரத்தை விலக்கிரயம் செய்யுங்கள். மற்றவை மற்றவற்றை அவர் பார்த்து கொள்வார். எனவே வாங்க ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இதோ இந்த ஜீவ தண்ணீரை குடிக்கும் தாகத்தோடு இதை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜீவ தண்ணீரை நாங்கள் இலவசமாக பருகணும். ஆமாண்டவரே, நீர் விரும்பியபடி நாங்கள் ஜெபத்தில் ஆமாண்டவரே தூய்மையாக இருக்க இதை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகள் இந்த ஜீவ தண்ணீர்ல மூழ்கணும், இந்த ஜீவ தண்ணீர்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், இந்த ஜீவ தண்ணீர்ல விடுதலை பெற்றுக்கொள்ளணும், இந்த ஜீவ தண்ணீர்ல பரலோக ஜெழிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை தருவீராக. அம்மாண்டவர் பெற்ற இந்த ஜீவ தண்ணீரை, பெற்ற இந்த அபிஷேகத்தை பிள்ளைகள் செல்கின்ற வாழ்கின்ற இல்லத்துல பகிர்ந்து கொடுக்கவும், பங்கு தளத்துல பகிர்ந்து கொடுக்கவும் ஆண்டவரே கிருபை தருவீராக. இதை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு கருவியாக பயன்படுத்துவீராக. நன்றி ஆண்டவரே. நிரப்புங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க, ஜீவ தண்ணீராக நிரப்புங்க, அற்புதங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க. நன்றி ஆண்டவரே. அம்மாண்டவரே, நானும் என்னோட குடும்பமும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கின்ற செய்வோம் என்று கூறிய போது கூறிய யோசுவாவை போல ஒவ்வொரு பிள்ளை, இதை கேட்கின்ற ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கின்ற பிள்ளைகளாக மாற்ற ஆண்டவரே கிருபை தருவீராக. நன்றி ஆண்டவரே. ஜெபம் கேட்டு ஆசீர்வதித்து பிள்ளைகளை வழி நடத்தப் போகின்ற ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென்.